என் செல்ல குழந்தையே, இந்த மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் உன் வராகி அம்மா உனக்கான மங்கள செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். நான் நல்ல நேரத்தில் உன்னை தேடி வந்த இந்த தாயை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற ஒரு முழுமையான நம்பிக்கையில்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். அந்த அற்புதம் என்னவென்று உன் வாழ்க்கையில் காண வேண்டிய நேரம் தொடங்கிவிட்டது. இன்று நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய கனவு என்னென்றும் பெரிதாக இருக்கும்போது உன்னுடைய உழைப்பான அந்த கனவை விட பெரிதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ நினைத்ததை அந்த நேரத்தில் நீ அடைய முடியும். எந்த அளவிற்கு உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தையுமே உன் வாழ்க்கையில் பெரிதாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நீ உன்னை மதிக்கின்ற இடத்தில் மட்டும் நீ பணிந்து நில். அதே நேரத்தில் உன்னை எதிர்க்கின்றவர் என்றால் அதே இடத்தில் நீ துணிந்து நிற்க பழகிக்கொள். இதுவரை போனதெல்லாம் போகட்டும், இனி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் தெளிவாக உனக்கு இருக்க வேண்டும். இது ஒன்று மட்டுமே உன் மனதிற்குள் இருந்து விட்டால் போதும். நடந்ததை எண்ணி ஒரு நாளும் வருந்தி தேவையில்லாத உன்னுடைய மனதை நீ கெடுத்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன்னுடைய அன்பை பெறுவதற்கு எப்போதுமே எந்த ஒரு தகுதியுமே இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ தேவையில்லாமல் விட்டு விலகி செல்பவர்களுக்காக மனம் வருந்தி என் தங்க பிள்ளை வேதனைப்பட்டு உன்னுடைய சந்தோஷமான நாட்களை நீ தொலைந்து விடாதே. ஒன்று போனால் இன்னொன்று. இப்படி ஒரு உறவு ஒரு அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்றால் உண்மையாகவே நீ புரிந்து கொள்கின்ற ஒரு உறவு உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொள்வாயானால் என் பிள்ளை தினம் தினம் கிழிக்கின்ற தேதி போல உன்னுடைய கவலைகளை நீ கிழித்து விடு. ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக நீ எண்ணிக்கொண்டு புதிதாக வாழ வேண்டும். என் குழந்தை, உன்னுடைய இலக்கு என்ன என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்து விட்டாய் என்றால் என் தங்க பிள்ளை நிச்சயமாக உன்னை நோக்கி கல்லெறிந்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, சொல்ல எறி உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, கட்டாயமாக இது ஓய்ந்து போவார்கள். எத்தனை நாள் தான் அவர்களுக்கு வீசிக்கொண்டே இருக்கும். அதற்கு நீ சரியான பதிலடியை கொடுக்க துணியும் போது அவர்கள் என்ன செய்ய என்ன தவறு உணர்ந்து நிச்சயமாக வேதனைப்படுவார்கள். உன்னுடைய மனது அத்தனை அழகானது. அது அப்படி அழகாக இருக்கும் போது நிச்சயமாக நீ காண்கின்ற ஒவ்வொரு காட்சிகளுமே உன் கண்களுக்கு அழகாக தெரியும். உன் மனது எதை நினைக்கின்றதோ, எந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கின்றதோ அப்படிதான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான விஷயங்கள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டமான நல்ல நிலையிலும் நல்ல விதிகளையும் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாள் அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் நல்லதொரு நாளாக இருக்கும். வெற்றிகளை குவிக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையினுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நினைக்கின்ற விஷயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் வரும்போதும் இந்த சோதனைகளிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று என் குழந்தை நீ தெரியாமல் என் பிள்ளை நீ விழுவிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் எல்லா விஷயங்களும் சற்றென்று உனக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து விட்டதல்லவா? அடுத்தடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி நீ அன்பை காட்ட வேண்டும். முட்டாள்களுக்கு ஒரு நாள் நிச்சயமாக தெரிய வரும், இவர்களையா நாம் வெறுத்தோம் என்று. ஒரு விஷயத்தை வேண்டுமென்றே இவர்கள் ஒதுக்கிவிட்டோ அல்லது வேண்டுமென்றே துரோகத்தை செய்துவிட்டோமே இன்னொரு உறவை நாடி சென்றவர்களுக்கு வாழ்க்கை ஒரு நாளும் இனிமையாக இருக்காது. இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் கஷ்டங்களை தான் கொடுத்து கொண்டிருக்கும். சந்தோஷத்தில் கை குலுக்கக்கூடிய அந்த 5 விரல்களை விட எந்த ஒரு கஷ்டத்தில் நீ இருக்கும் போதும் சரி, உன்னுடைய கண் துடைக்க வருகின்ற அந்த 5 விரல் தான் மேலானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எப்படி ஒரு இடத்தை வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீ வாழ வேண்டும். எதுவுமே செய்யாமல் வீணாக போகின்ற இந்த வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய அந்த தவறுகள் மிகவும் பயனுள்ளது.
அது கண்ணியமானது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது என் குழந்தை எதுவும் செய்யாமல் இருக்காதே, எதையாவது செய்து வெற்றியோ தோல்வியோ பெற்றுக்கொண்டு நான் எதுவும் செய்யாமல் இல்லை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். பொறுமையாக இருக்கும்போது உனக்காக எழுதப்பட்ட விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளை உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஏனென்றால் அதை எழுதியது மிக சிறந்த எழுத்தாளராக இருக்கக்கூடிய அந்த இறைவன் அல்லவா? அதனால் என் பிள்ளை எதுவாக இருந்தாலும் அதை நீ எதிர்கொள்வதற்கு நீ துணிந்து நிற்க வேண்டும். நீ சிரித்தே வாழ பழகி கொண்டாயானால் நிச்சயமாக துயரங்கள் எல்லாம் உன்னை நெருங்குவதற்கு நிச்சயமாக பயப்படும். நீ என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, இது நியாயமா நியாயமற்றதா என்பதை எல்லாம் யோசித்து வாழத் தொடங்கிவிடு. நிச்சயமாக பொய் எதுவும் உன்னை நெருங்காது. ஏனென்றால் அந்த பொய் நிச்சயமாக உன்னால் கண்டுபிடிக்கப்படும் என்பதனால் தான் உன் வாழ்க்கையில் அனைத்தும் விஷயங்களையும் ஏற்க பழகு. உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனையுமே உனக்கு நல்லதாக கெட்டதா மாறும். எல்லாம் உனக்கு சிறப்பானதாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னை வந்து சேரும். என்ன நடந்தாலும் அது பார்த்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையும் உனக்குள் நீதான் கொண்டு வர முடியும். அவர்கள் நமக்கு நம்பிக்கையும் கொடுப்பார்கள், இவர்கள் நமக்கு நம்பிக்கை என்று சொல்லி ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து ஏமாந்து போய் நின்று விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய தகுதியை உணர்த்தி கொண்டு இருக்க வேண்டும். உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்குத்தான் பலகீனம், இழப்பாகவும் இருக்க வேண்டும். ஒரு நாளும் என் தங்க பிள்ளை அது உனக்கா இழப்பாக இருக்கக்கூடாது. அதனால் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படாதே. என் பிள்ளையே, நாளை நீ யாரென்று ஒருவர் நிரூபிக்க வேண்டுமென்றால் அதற்கு இன்று நீ செய்கின்ற செயல்தான் காரணம். நீ இன்று செய்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் நாளை உன்னை அடையாளம் காண்கின்றவர்கள் சரியாக கண்டுகொள்வார்கள். உன்னை உணராத இடத்தில் ஒதுக்கியே நின்றுவிடும். அதுதான் உனக்கு மிகவும் சிறந்ததில்லை. ஒதுக்கிய பிறகும் அங்கேதான் செல்வேன் என்று சொல்லி நீ சென்று கொண்டிருப்பாயானால் அத்தனை அவமானங்களையும் என் குழந்தை நீ தூக்கி சுமப்பாய் என்பதை முதலில் புரிந்து கொள். எப்போதுமே மிக மிக கடினமான ஒரு பாதையை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த பாதையில்தான் போட்டிகள் பொறாமைகள் எதுவும் இருக்காது. கடினமான பாதை அல்லவா? அந்த பாதைகள் பயணிக்க எல்லோருமே யோசிக்கத்தான் செய்வார்கள். அந்த இடத்தில் பொறாமைகள் ஒரு நாளும் இருக்காது. நிச்சயமாக வெற்றியை மிக விரைவாகவே சென்றடைந்து விடலாம். என் குழந்தைக்கு இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்போதுமே நடக்கவிருக்கின்ற சில உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும்.
வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல இருப்பதில்லை. ஆனால் நீ நினைப்பது போல மாற்றி அமைக்க கூடியதுதான் இந்த வாழ்க்கை. அதனால் உன்னால் எதுவும் முடியாது என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. என் குழந்தைக்கு நீ ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்பட நினைத்தால் அதுவே அழகாகவோ பணமாகவோ ஒரு அறிவாகவோ ஒரு நாளும் தேவை கிடையாது. ஒரு உண்மையான அக்கறை இருந்து விட்டாலே போதும், மற்றவையெல்லாம் தானாகவே வந்துவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் குழந்தைக்கு எப்போதும் முழு மனதோடு உண்டு. என் குழந்தைக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.